பையனால் எதிரணியில் பேச வந்துள்ள மாணவ செல்வங்களே, கல்வியின் அருமை பெருமையை உணர்ந்து பட்டி மண்டபத்திற்கு கேட்க வந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, கல்வியின் வாயிலாக நமது தாய் திருநாட்டை தலை நிமிர்த்தச் செய்யும் மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கங்கள். இதற்கு முன்பு ஒழுக்கத்தை பற்றி பேசினார்கள். இதற்கு முன்பு சங்கரி அக்கா பேசினார்கள். அவர்கள் அந்த உரையாடலை தயார் செய்வதற்கு எவ்வளவு நூல்களை புரட்டி பார்த்திருக்க வேண்டும் என்பதை நீங்களே கூறுங்கள்.
கை தட்டுங்க. உங்களுடைய கரவொலிக்காக காத்திருக்காங்க அவங்க எல்லாம். கரவொலிகளால் அவர்களை எழுப்புங்கள். என்னையும் அப்பப்போ தூக்கத்தில் இருக்கிறவங்களை எழுப்பி விடுங்க. நன்றி.
ஒழுக்கச்சீலர், தவச்சீலர், கர்ம வீரரான காமராஜர் கூட அனைவருக்கும் கல்வி என்ற திட்டத்தை தான் கொண்டு வந்தார். அவர் அந்த திட்டத்தை கொண்டு வரவில்லை என்றால் இன்று நம் அனைவருக்கும் கல்வியே இல்லை. வாழ்வின் மேம்பாடு சிறப்படைய கல்விதான் முக்கியம் என்பதை உணர்ந்து அவர் அன்றே அதனை கொண்டு வந்தார். அனைவரும் பயிலக்கூடாது என்ற ஒரு விசுரூபமான தடைக்கு முதலில் தடை போட்டவர் காமராஜர் என்றால் அதனை மறுப்பதற்கில்லை. நற்கல்வியின் அருமையை உணர்ந்த பாரதியார் பெண்களுக்கும் கல்வி அவசியம் என்றார். அதனை பாரதிதாசன், பெரியார் போன்ற தலைவர்களும் பின்பற்றினர். இன்று பெண்கள் சிறந்து விளங்குகிறார்கள் என்றால் அதற்கு அந்த தலைவர்களின் சீரிய முயற்சியே காரணம் என்றால் அதில் எல்லா உண்மையும் இல்லை. அக்காலத்தில் இருந்து இக்காலம் வரை படித்தவர்கள் தான் சிறந்து விளங்குகிறார்கள். ஐயா, ஒருவன் சென்று அரசாங்கத்திடம் நான் ஒரு ஒழுக்கச்சீலன், ஆனால் என்னிடம் கல்வி இல்லை என்று கூறி என்னை மாவட்ட ஆட்சியராக அமர வையுங்கள் என்றால் அதனை அரசாங்கம் ஏற்குமா? அப்படியே ஏற்றாலும் அறிவில் சிறந்தவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கல்வியால் தான் இந்தியா சுயமாக விண்வெளிக்கு செயற்கைக்கோளை அனுப்ப முடிகிறது. கல்வியால் தான் மனிதன் நிலாவில் கூட அடியெடுத்து வைக்கிறான். நீதிமன்றத்தில், ஏன் ஒரு பட்டிமன்றத்தில் தீர்ப்பெழுத வேண்டுமானால் கூட கல்விதானே தேவைப்படுகிறது. கல்வியால் தான் ஒட்டுமொத்த சமுதாயம் மேம்படும் என்றால் அதில் யாருக்கும் எல்லளவும் ஐயமில்லை, எதிரணியினரை தவிர. ஒருவனுக்கு எது கிடைக்காமல் போனாலும் சரி, ஒரு நல்ல ஆசிரியர் கிடைக்க வேண்டும். அவரால் அவன் அந்த நற்கல்வியை பயின்று அவனும் உயர்வதோடு தன் நாட்டையும் உயர்த்துவான். ஒருவனுக்கு அழியாத செல்வம் கல்வி, மற்றவையெல்லாம் அத்துணை சிறந்தவை அல்ல. கற்றவரே கண்ணுடையவர், கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணுடையவர். கற்றவனுக்கு சென்ற ஊரெல்லாம் தன்னூறுதான், சென்ற நாடெல்லாம் தன்னாடுதான். இப்படி இருக்க சிலர் கல்வி கற்காமல் இருப்பது ஏன்? அறிவு நூல்களை கற்றவர்களே மக்கள் ஆவர், கல்லாதவர் மிருகத்திற்கு சமமானவரே ஆவர். இவையெல்லாம் வள்ளுவத் தொடர்கள். இந்தியர்களை பணியமர்த்த அமெரிக்க அரசு தடை விதித்த பொழுது உலகிலேயே பெரிய பணக்காரரான பில்கேட்ஸ் என்ன கூறினார் தெரியுமா? அப்படி அமர்த்தக்கூடாது என்றால் என் நிறுவனத்தை இந்தியாவிற்கே மாற்றி விடுவேன் என்றார். அதற்கு என்ன காரணம்? நீங்களே கூறுங்கள், அதற்கு என்ன காரணம்? நம் இளைஞர்களின் கல்வியே அதற்கு காரணம். அவ்வளவு ஏன், நமது senthamizh cholai கூட மக்கள் மத்தியில் கல்வியை வளர்க்கத்தானே இவ்வளவு பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. நம் சான்றோர்கள் கூறும் நற்கல்வியினை தவிர்த்து கலாச்சார சீர்கேட்டினால் தன்னிலை மறந்து தரம் மாறியதன் விளைவாகவே பெரும் குற்றங்கள் நிகழ்கின்றன என்று கூறி நல்ல தீர்ப்பை எதிர்பார்த்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.